தரையாக ஒரு அடி கூட இல்லை இருக்கிறது. இதில் வந்து பைப்பு தண்ணி குடம் வைத்து தண்ணி பிடிப்பதற்கு எந்த வசதியும் கிடையாது. இது 20 லிட்டர் குடம், இதையும் வைக்க முடியல. சின்ன குடம், இதையும் வைக்க முடியல. ஆனால் இதை ஆண்டுதோறும் பராமரித்து வருவதாக நகராட்சியிலிருந்து 9,95,000 ரூபா ஆண்டுதோறும் எடுக்கப்பட்டு வருகிறது. இது பொது கழிப்படம். இந்த கழிப்படம் வந்து பூட்டு போட்டு உள்ளது. ஆனால் இதற்கு ஆண்டுக்கு 9,90,000 ரூபா செலவு செய்ததாக கணக்கு காட்டப்பட்டு வருகிறது. இது பார்த்தீங்கன்னா எப்போ வந்தால் பூட்டு போட்டு தான் இருக்கும்.
கோவில்பட்டி நகராட்சியில் ஊழலோ ஊழல். நாள் 28/12/2022. நகர்மன்ற பொருள் எண் 32. நகராட்சிக்கு உட்பட்ட வார்டு 1 முதல் 36 வரையிலான பகுதியில் பொது கழிப்பிடம் மற்றும் ஆழ்குழாய் கிணறு மோட்டார் பழுது போன்றவற்றை பராமரித்து சீர் செய்யும் பணிக்கு ரூபாய் 9,90,000 மதிப்பீடு செய்து செலவு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் மேற்படி 1 முதல் 36 வரையிலான வார்டுகளில் பொது கழிப்பிடம் எத்தனை, ஆழ்குழாய் கிணறு எத்தனை, எத்தனை மோட்டார்கள் பழுது என்ற விவரம் எதுவும் இல்லை. 2022, 2023, 2024 மற்றும் 2025 என ஆண்டுதோறும் மேற்படி சீர் செய்யும் பணிக்கென ரூபாய் 9,90,000 நகர்மன்ற அனுமதி இல்லாமல் தலைவர் முன் அனுமதியில் ஒப்பந்த புள்ளி, அதாவது டெண்டர் விடப்பட்டுள்ளது. இது நகராட்சி சட்ட திட்டங்களுக்கு எதிரானது. 28/12/2022 நகர்மன்ற பொருள் எண் 33. இந்த நகராட்சிக்குட்பட்ட வார்டு எண் 1 முதல் 36 வரையிலான பகுதியில் உள்ள அடிப்பம்புகளில் அடிக்கடி பழுதுகள் ஏற்படுவதால் பழுதுகளை சீர் செய்யும் பணிக்கு தயாரிக்கப்பட்ட மதிப்பீட்டு தொகை 9,95,000. நகர்மன்றம் அனுமதி இல்லாமல் ஆண்டுதோறும் தலைவர் முன் அனுமதி பெற்று ஒப்பந்த புள்ளி விடப்பட்டுள்ளது. உண்மைக்கு மாறாக மேற்படி வார்டுகளில் மிக மிக குறைந்த அளவில் உள்ள அடிப்பம்புகளை சீர் செய்யும் பணிக்கென மதிப்பீடு செய்து மாபெரும் ஊழலும் முறைகேடுகளும் ஆண்டுதோறும் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. ஆகவே மாவட்ட நிர்வாகமே ஊழலின் புகலிடமாக விளங்கிக் கொண்டிருக்கும் கோவில்பட்டி நகராட்சி நகர்மன்றத்தை உடனே ரத்து செய்ய வேண்டும் என வேண்டுகிறோம். ஒரு துண்டு தேங்காயை திருடிய எலிக்கு விஷம் வைக்க கற்றுத்தந்த நம்முடைய மூளை கோடிக்கணக்கில் திருடுபவனுக்கு ஓட்டு போடாதே என கற்றுக் கொடுக்க மறந்துவிட்டது. தமிழக அரசே, மாவட்ட நிர்வாகமே, கோவில்பட்டி நகராட்சியில் ஊழலோ ஊழல். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியில் கடந்த மார்ச் 2022 முதல் மே 2025 வரையிலான நிதியாண்டில் நடந்த முறைகேடுகள்.
கோவில்பட்டி நகராட்சி பசும்பொன் உ. முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தையில் 2022-23ஆம் ஆண்டில் வாகன நுழைவு கட்டணம் வசூல் செய்வதற்கு குத்தகை விடப்படாமல் நகராட்சி நிர்வாகமே நேரடியாக கட்டணம் வசூல் செய்தது. அதில் போலி ரசீதுகள் மூலம் கட்டணம் வசூல் செய்யப்பட்டு அதில் நகராட்சிக்கு பெரும் நிதி இழப்பு ஏற்படுத்தப்பட்டுள்ளது. 30/9/2022 பொருள் எண் 4 நகராட்சி அலுவலக நகர்மன்ற கூட்டரங்கில் வால் பெயிண்டிங், ஃபால் சீலிங், ஒலிபெருக்கி அமைக்கும் பணிக்கு ரூபாய் 24 லட்சம் 29/6/2022 மன்ற விதி எண் 110 நகர்மன்ற அனுமதி இல்லாமல் தலைவர் முன் அனுமதி பெற்று நிர்வாகம் அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. 2020-21 புதிதாக கட்டப்பட்ட நகராட்சி கட்டிடத்திற்கு வால் பெயிண்டிங், ஃபால் சீலிங் என அனைத்து உட்கட்டமைப்புகளும் உள்ள புதிய கட்டிடத்திற்கு மீண்டும் ரூபாய் 24 லட்சம் செலவு செய்து மேற்படி வேலைகளை பார்க்க வேண்டிய தேவை என்ன? பெரும் மோசடி செய்து பணம் கையாடல் செய்துள்ளார்கள். 29/6/2022 பொருள் எண் 13 நகராட்சி அலுவலக வளாகத்தில் அமைந்துள்ள நகர் மன்றத்தின் பிரதான வாயில் கதவு பழுதடைந்துள்ளது. ஆகையால் நகர்மன்ற தலைவர் அறையின் பிரதான கதவை மாற்றி அமைக்கவும், நகர்மன்ற தலைவர் அறையில் இருக்கை வசதி மற்றும் தடுப்பு அமைக்கவும், பார்வையாளர்கள் இருக்கைகள் அமைக்க கூடுதல் பணிகள் செய்ய ரூபாய் 14.50 லட்சம் நகர்மன்றம் அனுமதிக்கப்பட்டுள்ளது. புதிதாக 2020-21 கட்டப்பட்டு ஒரு வருடத்திற்குள்ளேயே ஆன நகராட்சி கட்டிடத்தின் கதவு பழுதடைந்துள்ளது எனவும், இருக்கைகள், மேசை வசதி ஏற்கனவே நல்ல முறையில் உள்ளதை பொய்யாக இல்லாதது போல் காட்டி ரூபாய் 14.50 லட்சம் பணம் முறைகேடாக எடுக்கப்பட்டுள்ளது. மெகா ஊழல் செய்துள்ளார்கள். நகர்மன்றத்தின் அனுமதி பெறாமல் தலைவரின் முன் அனுமதி மட்டும் பெற்று 28/2/2024 பொருள் எண் 25 மின் மோட்டார் பழுது பார்க்க வெளியாட்களை பணியாளர்களாக அமர்த்த ரூபாய் 18 லட்சம் பெறப்பட்டு விதிமீறல் நடந்துள்ளது. மன்ற அனுமதியின்றி பணம் எடுக்கப்பட்டுள்ளது. கோவில்பட்டி நகராட்சி வார்டு எண் 10 மில் தெருவில் உள்ள லாயல் டெக்ஸ்டைல் நிறுவனத்தின் தொழில் வரி ரூபாய் 19,68,775 ரத்து செய்யப்பட்டு நகராட்சிக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. 30/6/2023 பொருள் எண் 16 வார்டு எண் 6, 7, 8 மற்றும் 9 உள்ள பகுதியில் TWAD மூலம் குடிநீர் குழாய் வழங்கப்படாத இடங்களில் DMA முறைப்படி பகிர்மான குழாய், வால்வுகள், குடிநீர் இணைப்புகள் பொருத்தும் பணிக்கு ரூபாய் 40 லட்சம் மன்றத்தின் அனுமதியின்றி எடுக்கப்பட்டுள்ளது. 30/6/2023 பொருள் எண் 14 160 kW 215 HP motor மற்றும் 6916 LPM 92 MH உள்ள பம்பு வாங்க ரூபாய் 26 லட்சம் நகர்மன்றம் அனுமதியின்றி எடுக்கப்பட்டுள்ளது. மேற்படி பொருள் வாங்காமல் போலி ரசீதுகள் மூலம் பணம் ரூபாய் 26 லட்சம் கையாடல் செய்யப்பட்டுள்ளது. 22/10/2024 கோவில்பட்டி நகரில் உள்ள தெரு நாய்கள் 500 எண்ணத்திற்கு கருத்தடை அறுவை சிகிச்சை மேற்கொள்ள ஒதுக்கப்பட்ட உத்தேச தொகை ரூபாய் 8.25 லட்சம். ஆனால் ஒரு தெருநாய்க்கு கூட கருத்தடை செய்யாமல் செய்ததாக பணம் கையாடல் செய்யப்பட்டுள்ளது. கோவில்பட்டி நகராட்சி எல்லைக்குட்பட்ட பகுதியில் செயல்பட்டு வரும் சாலையோர கடைகளில் வசூல் செய்யும் உரிமம் கடந்த காலங்களை விட சுமார் 90% குறைந்த அளவில் குத்தகை விடப்பட்டதில் நகராட்சிக்கு பெரும் வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. கோவில்பட்டி நகராட்சி பகுதியில் இயங்கி வரும் திருமண மண்டபங்களுக்கு வாகன நிறுத்தும் இடம் இல்லாமலும் மற்றும் வணிக வளாகங்களுக்கு வாகனம் நிறுத்தும் இடம் இல்லாமலும் கட்டிடங்களுக்கு முறையான அளவீடுகள் இல்லாமலும் முறையான அனுமதி அளிக்காமல் சட்டத்திற்கு புறம்பாக குறைவான தொகை வரி வசூல் செய்து நகராட்சிக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்திய ஊழலில் ஊறி திளைக்கும் கோவில்பட்டி நகர்மன்ற தலைவர் க. கருணாநிதி அவர்கள் மீதும் சுய லாபத்திற்காக பொறுப்புணர்வு இல்லாமல் நகராட்சிக்கு பல கோடி ரூபாய் வருவாய் இழப்பை ஏற்படுத்திய நகராட்சி அலுவலர்கள் மீதும் மற்றும் நகர்மன்ற உறுப்பினர்கள் மீதும் தகுந்த நடவடிக்கை எடுத்து உடனடியாக நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர் பதவிகளை உடனே ரத்து செய்ய தமிழக அரசும் மாவட்ட நிர்வாகமும் உடனடி விசாரணை செய்ய விசாரணை கமிட்டி அமைக்க வேண்டுகிறோம்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சிக்கு பாத்தியப்பட்ட பசும்பொன் உ. முத்துராமலிங்கத்தேவர் தினசரி சந்தையில் மெகா மோசடியாக போலி ரசீது செய்து வசூல் செய்து வருகிறார்கள். அது கண்டறியப்பட்டு நான் இன்று கோவில்பட்டி நகராட்சி ஆணையாளரிடம் மனுவாக கொடுத்துள்ளேன். கோவில்பட்டியுடைய நகராட்சி வருமானம் 65 லட்ச ரூபா 70 லட்ச ரூபாய்க்கு ஏலம் போனது. இன்று அவர்கள் வரவுல காட்டக்கூடிய ரூபா ஒரு தினசரி 3350 ரூபா காட்டியிருக்காங்க. அதை நான் நினச்சி என்ன 3350 ரூபா தான் கோவில்பட்டி நகராட்சிக்கு வருமானமாக ஒரு தினசரி அப்படின்னு நான் ஒரு நினச்சி அங்கே அதிகாரிகிட்ட கேட்கையில் போலி ரசீது மூலமாக அங்கே நகராட்சி தினசரி சந்தையில் வசூல் படிக்கிறது. இங்கே வர வைக்கப்படுவது பார்த்தீங்கன்னா நகராட்சி அதிகாரிகள் அவர்களுக்குன்னு ஒரு ரசீது வச்சுருக்காங்க. அந்த ரசீதில் தினசரி பெரிய லாரி 8 லாரியும், சிறிய வாகனம் 5 வாகனமும், குட்டியான 7 வாகனமும் அப்படின்னு குறையா இழப்பீடு செய்து நகராட்சியுடைய வருமானத்தை இழப்பு செய்து கணக்காட்டி வராங்க. இதை தெரிஞ்சதை வச்சு நான் இன்னைக்கு ஆணையாளர்கிட்ட முறையிட்டிருக்கேன். இதுபடி சட்டப்படியான நடவடிக்கை இந்த போலி ரசீது அடித்தவர்களும் இதுக்கு உடந்தையாக இருந்த அனைவரையும் சட்டத்துக்கு முன் நிறுத்த வேண்டும். அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறேன்.